Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டு. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம் ஒவ்வொருவரின் விசுவாசத்தின் அளவின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். ஆம், நம் விசுவாசம் எவ்வளவு பெரிதோ அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை இன்று பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவே சித்தம் கொண்டுள்ளார். ஆனால் அதற்கு முன்னதாக நம் விசுவாசத்தின் அளவுகோல் என்ன என்பதையும் பார்க்கின்றார். கர்த்தர் மீது சார்ந்து அவரையே நம்பி விசுவாசித்து அவர் எனக்கு அதிசயங்களை செய்வார், என்னை ஆசீர்வதிப்பார் என்று முழு மனதோடு நம்பிக்கை கொள்ளும் பொழுது அவர் நம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை ஒரு சிறிய சந்தேகமோ அல்லது அவிசுவாசமோ காணப்பட்டால் நமக்கு வரும் ஆசீர்வாதங்கள் தாமதிக்கலாம். ஆனால் கர்த்தர் நிச்சயமாகவே நமது விசுவாசத்தின் அளவின்படி நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அதை இந்த நாளிலே உறுதிப்படுத்திக் கொள்வோம். நம் கர்த்தர் நம் வாழ்க்கையிலே கர்த்தரை சார்ந்து அவரையே விசுவாசித்து அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் விசுவாசம் பெரிது என்பதை நீர் அறிந்து எங்களுடைய இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட கொண்ட நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்ல வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் மென்மேலும் உயர்த்தியருள வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி உம்மிடமிருந்து நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உமக்காக சாட்சிகளாக ஜீவிக்க விரும்புகிறோம். எங்களுக்கு உமது கிருபையை தந்து எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.